சாப்பாடு. நாங்கள் மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் தோட்டத்தை பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் வல்லாரக்கீரை போட்டோம். செடி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு முளைச்சி வந்திருக்குது. இப்போ இதை எங்கள் யூஸுக்கு பறிக்க போகிறேன். இதை பறித்து செய்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எங்கள் தோட்டத்தில் இஞ்சி போட்டிருக்கோம். நல்லா வளர்ந்துருச்சு, பறிக்கிற கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் சென்று இதை பறிக்கலான்னு இருக்கிறோம். இந்த பச்சை கலர் மாறையில தான் இதை பறிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை பறிக்கையில் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது எங்கள் தோட்டத்தில் வளர்ந்த மணத்தக்காளி கீரை செடி. இந்த கீரையும் நான் பறித்து கூட்டு பண்ண போகிறேன் பாருங்கள்.
என்னாச்சு?
என்ன அடுத்த முள்ளங்கி பாருங்க, நல்லா வளர்ந்து பெருசாயிருச்சு. இன்னைக்கு தைப்பூசம், அதனால் இப்போ இன்னைக்கு தைப்பூசம், அதனால் மொத மொத 2 காய் எடுத்து நான் சாம்பார் பண்ண போகிறேன். முருகனுக்கு சாமி கும்பிட்றதுக்காக. பார்க்கலாம் வாங்க.
சாப்பிடலாமா?